இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் ஒரு புதிய வரலாறு உருவாகியுள்ளது. நாட்டின் புதிய தலைமுறை ஏவுகணையான அக்னி பிரைம் சமீபத்தில் ரயிலில் இருந்தே வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. இந்த சோதனை மூலம் இந்தியா தனது பாதுகாப்பு திறனையும் எதிரிகளுக்கு எதிரான தடுப்பு ஆற்றலையும் உலகம் முழுவதும் மீண்டும் நிரூபித்துள்ளது. இந்தியாவை சுற்றியுள்ள சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் தொடர்ந்து பாதுகாப்பு அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் சூழ்நிலையில் இந்த சோதனை இந்தியாவின் தற்காப்பு வலிமையை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. அக்னி என்கிற பெயர் இந்தியாவின் பாதுகாப்பு வரலாற்றின் முக்கிய அத்தியாயமாகும். 1990களில் துவங்கிய அக்னி திட்டம் இன்று வரை நாட்டின் வலிமையின் அடையாளமாக இருந்து வருகிறது. அக்னி 1 முதல் அக்னி 5 வரை பல்வேறு மாடல்களில் வளர்ந்த இந்த வரிசையில் அக்னி பிரைம் முழுக்க முழுக்க காம்போஸ்ட் மெட்டீரியல்களில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் இதன் எடை குறைந்ததோடு வேகமும் அதிகரித்துள்ளது. மேலும் இதன் ஏவுதல் முறையும் மிக எளிதானதாகவும் துல்லியமானதாகவும் மாறியுள்ளது. இந்த ஏவுகணை எந்த நேரத்திலும் உடனடியாக ஏவ முடியும். எந்த ஒரு திரவ எரிபொருளும் தேவையில்லை. இதன் தாக்கும் தூரம் 1000 முதல் 2000 கிலோமீட்டர் வரை விரிவடைந்துள்ளது. இந்த தூரம் இந்தியாவின் வடக்கு எல்லையில் இருந்து பாகிஸ்தானின் பெரும்பகுதியையும் சீனாவின் தெற்கு பகுதிகளையும் அடையக்கூடியதாகும். அதாவது இந்தியாவை நோக்கி யாரேனும் தாக்க முயன்றாலும் அதற்கான பதிலடி எப்போதும் வேண்டுமானாலும் வழங்க முடியும் என்பதற்கான நம்பிக்கையை இது வெளிப்படுத்தியிருக்கிறது. அக்னி பிரைம் ஏவுகணையின் மிகப்பெரிய பலம் அதன் துல்லியம். இதில் ரிங் லேசர், ஜைரோஸ்கோப் மற்றும் மைக்ரோ நேவிகேஷன் சிஸ்டம் போன்ற அதிநவீன வழிகாட்டும் தொழில்நுட்பங்கள் பொருந்தப்பட்டு உள்ளது. இதனால் எதிரிகள் GPS முடக்கினாலும் இதன் தாக்கு துல்லியமும் இலக்கை அடையும். 2025 செப்டம்பரில் நடந்த ரயில் சோதனை இந்தியாவுக்கு ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோதனையின் மூலம் இந்தியா மொபைல் லான்ச்சிங் திறனை பெற்றுள்ளது. அதாவது ஏவுகணையை எந்த இடத்திலிருந்தும் எந்த நேரத்திலும் ரயிலோ லாரியோ மறைத்து நகர்த்தி தாக்க முடியும். இதனால் எதிரி நாடுகள் இதை எப்போது எங்கு இருந்து ஏவப்படும் என்பதை கணிக்கவே முடியாது. இத்தகைய மொபைல் மிசைல் திறனை உலகில் மிக குறைந்த நாடுகளுக்கே உள்ளது. அந்த பட்டியலில் இந்தியாவும் இணைந்து இருப்பது பெருமைக்குரியது. அக்னி பிரைம் முழுமையாக இந்திய விஞ்ஞானிகளால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டது. இது DRDO, Bharat dynamic limited மற்றும் பல இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் உருவாக்கப்பட்டது. இதன் ஒவ்வொரு கூறும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டதால் வெளிநாட்டு சார்பு இல்லாத முழுமையான இந்திய பாதுகாப்பு சாதனையாக இது திகழ்கிறது. இதன் மூலம் Make in India திட்டத்தின் பெருமையையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. அக்னி பிரைம் ரயில் சோதனை ஒரு சாதாரண நிகழ்வு அல்லாமல் இது இந்தியாவின் பாதுகாப்பு வரலாற்றில் ஒரு புதிய பக்கமாகும். இந்திய விஞ்ஞானிகளின் உழைப்பும் திறனும் Make in India முயற்சியுடன் இணைந்து உலக அரங்கில் மீண்டும் பெருமை பெற்றுள்ளது.
அமைதிக்காக சக்தி வேண்டும் என்ற கொள்கையை செயல்படுத்தி இருக்கும் இந்தியா அக்னி பிரைம் மூலம் தன்னுடைய சக்தியையும் தன்னம்பிக்கையும் உலகத்திற்கே வெளிப்படுத்தியுள்ளது. இது இந்தியாவின் தற்காப்பு திறனை மட்டுமல்லாமல் அதன் நம்பிக்கையும் முன்னேற்ற பாதையும் ஆகும். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.